சைட் டிஷ் என்ன, மெயின் டிஷ் என்னம்மா?
இன்றைக்கி நம்ம chilli paneer எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பன்னீர் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய், பச்சை குடமிளகாய், தக்காளி வந்து தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம், இது வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் விதையை எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை, ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளைப்பூடு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், சோய் சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை தண்ணியில் கரைச்சி பன்னீர் அதில் டிப் பண்ணி ரோஸ்ட் பண்ணணும். இது இன்னொரு டீ இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது கடைசியில் கிரே கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்காக இதை வந்து கடைசியில் வேக வைக்கும்போது க தண்ணியில் கரைச்சி விட்டு ஊற்றணும். இது வந்து டொமேட்டோ கெச்சப், இது ஒரு ஒரு மூணு நாலு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து முக்கால் டீஸ்பூன் அளவு ம மிளகாத்தூள், இது அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து லேசாக அந்த மாவுக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கோங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இதில் அந்த பன்னீரை டிப் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து எண்ணெய் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி, நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ஈஸி, எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கார்ன் மாவில் நினச்சி இதை ரோஸ்ட் பண்ணுவோம். பன்னீர் வந்து சீக்கிரமாக செவந்து வந்துடும், அதனால் பார்த்து உடனே திருப்பி விட்டுருங்க. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கூட வேலை ஆகும். இதை வந்து சைட்லாம் திருப்பி வேக வச்சுருங்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் நனைச்சதுனால. இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்துலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த வெள்ளைப்பூடும் இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பச்சை மிளகாய் போட போகிறேன்.
இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குடமிளகாயும் தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கார்ன் மாவு, ஒரு டீஸ்பூன் எடுத்து அதை ஊற்றுறேன். சோய் சாஸ் ஊற்றிக்கலாம். தக்காளி சாஸ் இது. இது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள்லாம். இது சில்லி சாஸ் ஊற்றுறேன். இப்போ இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும், இந்த கார்ன் மாவு நல்லா வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். இந்த தண்ணி வந்து லேசாக வற்ற ஆரம்பிக்கும். வற்ற ஆரம்பிக்கும் போது பன்னீர் போட்டுடலாம். எல்லா சாஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கலந்துருப்பாங்க. நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்க்கு வேணுங்கிற உப்பு மட்டும் போடுவோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ பன்னீரை போட்டுடலாம். மல்லி போட்டுக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுனாலும் போடலாம். இப்போ chilli paneer ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பிரெட் கூட நல்லா சூட் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.